வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலம் patta chitta download செய்வதற்கு செல்போன் நம்பர் கட்டாயம் என்று தமிழக அரசு அறிவிச்சுக்கிறாங்க. ஸோ பொதுமக்கள் நிலம் தொடர்பான சேவைகளை பெறுவதற்கு இ சர்வீஸ் என்ற ஆன்லைன் தளம் செயல்பாட்டில் இருந்தாலும் இதன் மூலமாக இதுவரை இலவசமாக ஆவணங்களை பெற்றார். அதனை அதிக விலைக்கு விற்பனை செய்வதாக புகார்கள் எழுந்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த புதிய நடைமுறையை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது இல்லாம இந்த பட்டா சிட்டாவை வந்து நீங்க ரெண்டு விதமா டவுன்லோடு பண்ணலாம். ஒன்று ஓடிபி போட்டு, இன்னொன்று ஓடிபி இல்லாம உங்களோட patta chitta விவரங்களை சரிபார்க்கலாம். ஸோ அது எப்படி அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. ஆன்லைன் மூலம் patta chitta, பட்டா நகல் போன்றவை பெறுவதற்கு செல்போன் நம்பர் அவசியம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ எப்படி டவுன்லோட் பண்ண போறோம் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு patta chitta download கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லிங்க் வந்துடும். E service dot T N dot G O V dot in. இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நீங்கள் டைரெக்டாக அங்கிருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த லிங்கை ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே patta chitta ரூரல் நத்தம்னு இருக்கு. ஸோ நம்ம வந்து ரூரல் நத்தம் இதோட இதை தான் டவுன்லோடு பண்ண போகிறோம். இதுக்கு வந்து கட்டாயம் ஓடிபி தேவை. ஸோ நம்ம ஓடிபி மூலம் எப்படி டவுன்லோடு பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இங்க வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் உங்க தாலுக்காவை செலக்ட் பண்ணிட்டு தாலுக்காவுக்கு அண்டர் வர வில்லேஜை செலக்ட் பண்ணிட்டு உங்ககிட்ட patta chitta வந்து எப்படி சர்ச் பண்ண போறீங்க, பட்டா நம்பரா அல்லது சர்வே நம்பரா மூலியமாகவா? ஸோ நம்ம வந்து இங்க பட்டா நம்பர் மூலியமா தான் சர்வே பண்றோம். ஸோ பட்டா நம்பரை கொடுத்துட்டோம். இந்த லேண்ட் டைப் வந்து என்ன, ரூரலா நத்தமா? ஸோ இது ரூரல் தான். ரூரல் கொடுத்துட்டு உங்களுக்கு பத்து இலக்க மொபைல் எண்ணை இங்க கொடுக்க வேண்டும். கெட் ஓடிபி மேல கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வித்தின் ஃபியூ செகண்ட்ல வந்துடும். ஓடிபி கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஓடிபி மேல கிளிக் பண்ணீங்கன்னா O T P has been verified, please click submit button after clicking okay. So நம்ம ஓகே கொடுத்தது நீங்க வந்து சப்மிட் பட்டன் எனேபிள் ஆயிடுச்சு. ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து patta chitta வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட், நீங்க ஓடிபி போட்டு. ஸோ ஓடிபி இல்லாம நீங்க உங்ககிட்ட எப்படி இதை டவுன்லோடு பண்ண போறோம், அதாவது அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்கிற இந்த குறிப்பு எண், குறிப்பு எண் இருந்தால் மட்டுமே நீங்க பட்டா சிட்டாவை வித்தவுட் ஓடிபிக்கு ரெண்டாவது ஆப்ஷன் மூலமா நம்ம டவுன்லோட் பண்ணலாம். அது எப்படின்னு நம்ம பாத்துக்கலாம். ஸோ நான் இந்த குறிப்பு எண்ணை காப்பி பண்ணிட்டு மீண்டும் patta chitta பேஜ் ஓபன் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா வெரிஃபை patta chitta ரூரல் நத்தம் இந்த ஆப்ஷன்ல நம்ம டவுன்லோடு பண்றதுக்கு உங்களுக்கு அந்த குறிப்பு எண் தேவை. ஸோ குறிப்பு எண் உங்க பழைய பட்டா இருந்தது அப்படின்னா நீங்க ஒரு பேப்பர்ல எப்பவுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்க மொபைல் நம்பர் உங்ககிட்ட அவைலபிள் இல்லை அப்படின்னாலும். ஸோ நம்ம இந்த ரூரல் நத்தம் வெரிஃபை மேல போயிட்டு இங்க ரெஃபரன்ஸ் நம்பர் ஆஃப் டு வெரிஃபை chitta எக்ஸ்ட்ராக்ட்னு இருக்குல்ல, இதுல வந்து உங்களோட குறிப்பு எண்ணை கொடுத்துட்டு இங்க கொடுத்துக்கிற நம்பரை ஆட் பண்ணி இங்க எழுதிக்குங்க. அதுக்கப்புறம் ஆத்தென்டிகேஷன் வேல்யூ கொடுத்துட்டு சப்மிட் மேல கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு patta chitta எக்ஸ்ட்ராக்டா ஆஸ் it is download ஆகிடும். இது நம்மளது ரெண்டாவது ஆப்ஷன் தான், நம்ம வந்து இந்த குறிப்பு எண் மூலியமாக டவுன்லோடு பண்றது. மூணாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொபைல் நம்பர் இல்லாம இந்த குறிப்பு எண் இல்லாமையே டவுன்லோடு பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா clip dot T N dot G O V dot in, அதாவது காம்ப்ரிஹென்சிவ் லேண்ட் இன்ஃபர்மேஷன் போர்ட்டல்ங்கிற பேர் தான் கிளிப். இந்த போர்ட்டல் மூலியமா நீங்க டவுன்லோடு பண்ணலாம். அதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஸ்க்ரோல் பண்ணி கீழே பாத்தீங்கன்னா லேண்ட் ரெக்கார்ட்ஸ் ரூரல்னு இருக்கு. இதுல சர்வீஸ் நிறைய சர்வீஸ் இருக்கு. நம்மளுக்கு வந்து chitta தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். ஸோ இந்த chitta எக்ஸ்ட்ராக்ட் மேல கிளிக் பண்ணிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டை தேர்வு பண்ணிங்க. சம்டைம்ஸ் இந்த பேஜ் வந்து ரீலோட் ஆகணும். ஸோ அதுக்கு பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணீங்க அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து வந்துடும். ஸோ நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிட்டு எந்த தாலுக்காவோ தாலுக்காவை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்க வந்து உங்களுக்கு பட்டா நம்பரா, சப்டிவிஷன் நம்பரா அல்லது நேம் சர்ச்சா மூணு விதமான ஆப்ஷன் இருக்கு. ஸோ நம்ம பட்டா நம்பர் கொடுத்துட்டோம். நம்மளோட பட்டா நம்பர் இங்க என்டர் பண்ணிட்டு இங்க கொடுத்துக்கிற கேப்சா போட்டுக்குங்க. சப்மிட் மேல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்க ஓனர் டீடைல்ஸ் எல்லாமே இங்க வந்துடும். ஏ ரிஜிஸ்டர் அடங்கல் ரிஜிஸ்டர்லயும் உள்ள ஃபுல் டீடைல்ஸ் இங்க வந்துடுச்சு. பட் உங்களுக்கு பிரிண்ட் வந்து எக்ஸ்ட்ராக்ட் chitta வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த பிரிண்ட் chitta எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிரும். பட் இந்த சிட்டாவுக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் டவுன்லோடு பண்ண சிட்டாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல குறிப்புரை அதாவது சப்டிவிஷன் டீடைல்ஸ் எல்லாமே எப்பப்ப இந்த லேண்ட் மாறுச்சு அப்படிங்கிற டீடைல்ஸ் இங்க வரும். ஸோ இந்த கிளிப் எக்ஸ்ட்ராக்ட்ல வந்து அந்த குறிப்புரைகள் எதுவுமே வராது, டைரக்டா நீங்க வந்துடலாம். அதே போல் இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் உங்களுக்கு வந்து குறிப்பு எண் இருந்ததுல இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கிளிப் போர்ட்டல்ல இருந்து டவுன்லோடு பண்ணதுல வராது. ஸோ பட் மற்ற ரிமைனிங் டீடைல்ஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம without O T P with O T P reference number மூலம் நம்ம எப்படி patta chitta வந்து டவுன்லோடு பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா உங்க நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.